மையம் தமிழ்நாடு மாநில குழுவின் தலைவர் தோழர் ஆ சவுந்தரராஜன் அவர்களே, தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து போக்குவரத்து அரங்கத்தில் சோசியல் மீடியா மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்திய தொழிற்சங்க மையத்தின் சோசியல் மீடியா மாவட்ட பொறுப்பாளர்களே, மின் அரங்கத்தை சார்ந்த சோசியல் மீடியா மாவட்ட பொறுப்பாளர்களே மற்றும் CITU தலைவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நாம் நீண்ட காலமாக எதிர்பார்த்து ஆவலோடு கனவாக நினைத்திருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் இன்று நனவாகி இருக்கிறது. அந்த சேனலோட துவக்க விழா தான் இப்போது துவங்க இருக்கிறது. நிகழ்ச்சியின் முதல் அம்சமாக இந்த யூடியூப் சேனலை துவக்கக்கூடிய முதல் நிகழ்ச்சியாக குத்து விளக்கை நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு என் ராம் அவர்களை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன். இல்லை, எங்கே? அடுத்ததாக இந்திய தொழிற்சங்க மையம் தமிழ்நாடு மாநில குழுவின் தலைவர் தோழர் ஆ சவுந்தரராஜன் அவர்கள் விளக்கேற்றுகிறார். அடுத்ததாக போக்குவரத்து இந்திய தொழிற்சங்க மையத்தின் மாநில பொருளாளர் மாலதி மாலதி சிட்டிபாபு அவர்கள் குத்து விளக்கை ஏற்றுகிறார். உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் மாநில அமைப்பாளர் திரு தோழர் தனலட்சுமி அவர்கள் குத்து விளக்கை ஏற்றுகிறார். தமிழ்நாடு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ஆறுமுக நயினார் அவர்கள் குத்து விளக்கு ஏற்றுகிறார். அடுத்த நிகழ்ச்சியாக நம்முடைய யூடியூப் சேனலின் லோகோ மற்றும் ஆடியோ வீடியோவை நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு என் ராம் அவர்கள் துவக்கி வைக்குமாறு அழைக்கிறோம்.
டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கொண்டு புதிய பாய்ச்சலுடன் அரசியல், சினிமா, தொழில்நுட்பம், சமூகம் என அனைத்து தரப்பு மக்களுக்கான செய்தியையும் அந்த செய்திக்கு பின்னுள்ள உண்மைகளை துல்லியமாக தருவதற்கு துடிப்பான இளைஞர்களை உள்ளடக்கிய போக்குவரத்து மின் ஊழியர் தொழிற்சங்கம் மற்றும் சிஐடியுவின் கூட்டு முயற்சியாக தொடங்கப்பட்டதுதான் பியாண்ட் ஹெட்லைன்ஸ். செய்தியும் அந்த செய்திக்கு பின்னணியில் இருக்கும் அரசியல், பொருளாதாரம், சமூக நிகழ்வுகள் முதல் சமுதாயத்தில் பேசப்படாமல் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளை அனைவரும் பேசும் விதத்தில் எளிதாக ஆவணப்படுத்தும் நோக்கத்தில் ஏழு பேர் கொண்ட இயக்குனர் குழு, ஒரு பொது மேலாளர் மற்றும் நான்கு இளம் ஊழியர்கள் கொண்ட பியாண்ட் ஹெட்லைன்ஸ் மீடியா நிறுவனம் மகாத்மா காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் டிஜிட்டல் தளத்தில் தன் பயணத்தை தொடங்க இருக்கிறது. அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க அறிவியல் பூர்வமான விவாதம் என்பதே அடிப்படை என நம்பும் பியாண்ட் ஹெட்லைன்ஸ் ஆரோக்கியமான விவாதத்துடன் உங்களை நாடி என்றும் உங்கள் ஆதரவோடு களத்தில் இயங்க உள்ளது.
அடுத்ததாக சப்ஸ்கிரிப்ஷன் போஸ்டரை நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு என் ராம் அவர்களை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். வெளியிடுமாறு சிஎஸ் அவர்கள் தோழர் மாலதி தோருவாங்க, தனலட்சுமி தோருவாங்க. முதல் முதல் சந்தாதாரராக நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு என் ராம் அவர்கள் சந்தாதாரராக இருக்கிறார்.
ஸ்கேன் பண்ண போதுமா தோழரே? ஸ்கேன் பண்ண போதும். சரி, மைக் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன் ஃபோனை. எப்படி அந்த சவுண்டு வருது? பேசுங்கப்பா. அது சரி பண்ணுறது, சரி
இரண்டாவது சந்தாதாரராக இந்திய தொழிற்சங்க மையத்தின் தமிழ்நாடு மாநில குழு தலைவர் தோழர் ஆர் சவுந்தரராஜன் அவர்கள் இரண்டாவது சந்தாதாரராக ஆகியிருக்கிறார். வாழ்த்துக்கள். தோழர், நம்ம நிகழ்ச்சியை துவங்கலாம். முதலில் இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் தோழர் ஆர் சவுந்தரராஜன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.